என் கையில் நீங்கள் பார்க்குறது தான் எழுத்தாணி பூண்டு அப்படின்னு சொல்கிறது. இந்த எழுத்தாணி பூண்டு இப்படி தான் இருக்கும். இவ்வளோ நீளமாக இது வந்து அதாவது நாயுருவி மாதிரியே இது மாதிரி குச்சி வரும், சுனை வரும். ஆனால் இது வேற, அது வேற. இந்த பூ தான் நம்ம அடையாளம் வச்சுக்கிறது. நீல கலரில் பூ வரும். இந்த பூ தான் நமக்கு அடையாளம். இது வந்து நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே வளரக்கூடிய ஒரு மூலிகை இனம். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் மார்பக வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மூலிகை. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியோட வேர் தான் நமக்கு மருந்து. இந்த செடியை வந்து நல்லா ஆழமாக நோண்டி இந்த வேரை எடுத்துடணும். இப்போ நம்ம இது பாருங்கள், இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, இது இன்னும் முத்தணும். இது சின்ன செடி. இது இந்த வேரை மட்டும் நாம் எடுத்து பாலில் காய வச்சு பிட்டவேல் பண்ணி காலையிலையும் சாயந்தரமும் அரை அரை ஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்டோம்னா பதினஞ்சு நாளைக்குள்ளே மார்போடு இருக்கக்கூடிய, அதாவது பையனா பிள்ளையானே தெரியாதவங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் கொடுத்தோம்னா போதும், மார்பு புஷ்டியாக வளர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த எழுத்தாணி பூண்டு அப்படிங்கிற மூலிகை. இதை கிடைச்சா யாரும் எங்கேயும் விடாதீங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இதை கொடுத்து அவங்களோட ஆரோக்கியமாக வச்சுருக்க நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.